மனசாட்சியை அடகு வைத்து விட்டு வாழும் தனுசு ராசி நேயர்களே, இப்படி ஒரு டஃப்பான வேர்டு ஏன் சொல்றேன்னா, தனுசு ராசி நேயர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை என்கின்ற ஒற்றை வேர்டுக்காக அன்பு, பாசம், துரோகம் எல்லாத்தையும் சமாளிச்சு ஒருத்தங்க தான் நமக்கு வாழ்க்கைன்னு நினைச்சு வாழ்வாங்க பாருங்க. அந்த வாழ்க்கை அவங்களுக்கு இல்லைன்னு புரியும் போது அவங்க மனசாட்சி அவங்கள கொல்லும், இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு. அந்த இப்படி ஏமாந்து விட்டோமே என்பதை கடந்து செல்வோம் என்று பார்த்தால், நாம் யாரை நம்பி யார் மீது அன்பு செலுத்தி யார் நம்மளோட பயணிப்பாங்கிற நம்பிக்கையில் இருந்தோமோ அவர்கள் நம்மளை விட்டு சென்று விட்டால் என்ன செய்வது? ஏன்னா ஒவ்வொரு ராசியோட தாண்டி தனுசு ராசிக்கு தன்னுடைய வாழ்க்கையில் முதுகெலும்பு என்ன தெரியுமா? நல்ல ஒரு உறவு. தனுசு ராசிக்காரங்க யாருமே இல்லாம இருக்கவே முடியாது. அவங்க கண்டிப்பா சொல்றேன், அவங்க கூட ஒருத்தங்களான பயணிச்சே ஆகணும். அவங்க தனிமரமா வாழ்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் தனுசு ராசிக்காரங்களை தனிமரமா ஆக்கிடுவாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தன்னுடைய பேச்சும் தன்னுடைய செயலும் பிற்காலத்தை எதிர்காலத்தை நோக்கி தான் இருக்கும். இந்த எதிர்காலத்தை நோக்கி இருந்தாலும் நிகழ்காலத்தை இருக்கிறவங்க இவங்க ரொம்ப ஏமாத்துவாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, ரொம்ப காயப்படுத்துவாங்க. சொல்லி மீள முடியாத சில துயரங்களை வாழ்க்கையில இவங்களுக்கு கொடுத்துருவாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம் என்னன்னா, தனுசு ராசிக்காரங்க யாரையும் அவ்வளோ சீக்கிரமா நம்பிட மாட்டாங்க, யாரு மேலேயும் சீக்கிரமா அக்கறையும் வச்சிட மாட்டாங்க, யாருடைய பேச்சையும் அவ்வளோ சீக்கிரமா கேட்டுறவும் மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் மீறி ஒரு விஷயம் நடக்கும் பாருங்க, அந்த நம்பிக்கை இவ்வளவு நாளா அவங்க லைஃப்ல யார் யாரெல்லாம் வந்துட்டு போய் யார் யாரெல்லாம் இழந்தாங்களோ அதெல்லாம் மறந்துடுவாங்க. இப்போ ஒருத்தங்க வந்து அவங்க மனசை அவ்வளோ கஷ்டப்படுத்தி, காயப்படுத்தி, வேதனைப்படுத்தி, அவங்க மனசை சிதைச்சு அவங்க வாழ்க்கையில தனுசு ராசிக்காரங்க தவறான முடிவை எடுத்து விட்டார்கள் என்பதை உணர்த்துறாங்க பாருங்க, அதுதான் முக்கியம். தனுசு ராசிக்காரங்களே, மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச உறவு, உங்களுக்கு தேவைப்படுற உறவு, உங்களுடைய அன்பை எப்போதுமே பாதுகாக்கக்கூடிய உறவு உங்களை விட்டு போச்சுன்னா சந்தோஷம் நினைச்சிட்டு போயிடுங்க. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் இந்த வீடியோல, இதை முக்கியமா கவனிங்க. இந்த 3 பாயிண்ட்ஸ் உங்க வாழ்க்கையில மும்முரமான பாயிண்ட்ஸ். தனுசு ராசினியர்களே, உங்க வாழ்க்கையில 3 விதமான நபர்கள் வருவாங்க. ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது செய்யறேன், உங்களை காப்பாத்துறேன், உங்களை மேலே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு பர்சன் வருவாங்க. இவங்க ரொம்ப நாள் பழகுவாங்க, ரொம்ப அருமையா பழகுவாங்க. உங்க வாழ்க்கையில இந்த அளவுக்கு யாருமே பழகி இருக்க மாட்டாங்க. அவ்வளோ சூப்பரா, அவ்வளோ எக்ஸலண்டா பழகி ஒரு முக்கியமான தருணத்தில் அவர்கள் எங்க சேஃப் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கு எது சரியான தருணம் அப்படின்னு இருக்கோ அந்த இடத்துல உங்களை துண்டித்து விடுவார்கள். ரெண்டாவது பர்சன் தான் ரொம்ப முக்கியமான பர்சன். இவங்க எப்படின்னா, ஓப்பனா உங்களை லவ் பண்றேன், உங்களோட திருமணம் பண்ணணும், உங்களோட வாழணும், நீங்க தான் எங்க லைஃபுக்கு முக்கியமான பர்சன் அப்படிங்கிறத சொல்லி உங்க கூட டிராவல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி டிராவல் பண்ண ஆரம்பிச்சு ஒரு சர்டேன் லிமிட்ல, இல்லை இந்த திருமணம் ஒத்து வராது, இந்த லவ் ஃபெயிலியர், இல்லை நீ எனக்கு சரிப்பட்டு வர மாட்டேன், நான் தப்பா முடிவு எடுத்துட்டேன், நான் ஏமாந்துட்டேன், உன்னை நான் ஏமாத்திட்டேன், எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து குழந்தை, திருமணம், காதல் எந்த மாதிரி மூன்று விஷயங்கள்ல கூட இருக்கலாம். ஆனா இவங்க ரொம்ப ஈஸியா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ரொம்ப கரெக்டா பேசி உங்களை நல்லா மனசு நோக்கடிச்சிருவாங்க. இதெல்லாம் சொல்ல முடியாத மூணாவது பர்சன் ஒருத்தங்க இருப்பாங்க. நீங்க ஒரு மேரேஜ் லைஃப்ல பிரச்சனையில இருப்பீங்க, நீங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு கடன்ல இருப்பீங்க, நீங்க ஒரு உறவை தேடி போராடிட்டு இருப்பீங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையில யாருமே வேண்டாம், நம்ம தனியா இருந்துடலாம், நமக்கு வெற்றிடம் அப்படிங்கிறது ஒண்ணு உருவாகிருச்சு, யாரையும் இனிமே நம்பாம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருக்கும்போது வீணாக நம்ம லைஃப்குள்ள வந்து ஆசை வார்த்தையை கூறி நம்மளுக்கு நல்ல ஒரு ஹோப், நம்பிக்கையை கொடுத்து அன்பு கொடுத்து வாழ்க்கையில இனிமே நான் தான் எல்லாமே நீ தான் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போய், அதுவும் முக்கியமா சொல்லணும்னா உங்களுக்கு சாதகமான நேரத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு அவர்கள் உங்களை நல்லா யூஸ் பண்ணிட்டு ஒரு கரெக்டான சுச்சுவேஷன்ல இது தப்பு அப்படிங்கிறது கூட சொல்லாம சடனா உங்க லைஃப் விட்டு வெளில போவாங்க. ஏன் என்ன ஏதுன்னு சொல்லாம ரொம்ப ஈஸியா ரொம்ப சடனா உங்க லைஃப் விட்டு வெளில போவாங்க. அப்படி வெளில போகும்போது உங்களுக்கு வலிக்கும், வேதனைப்படுவீங்க. ஒரு 10 வருஷம் ரிலேஷன்ஷிப்பு, உடல் ரீதியான ரிலேஷன்ஷிப்பு, பண ரீதியான ரிலேஷன்ஷிப்பு, இவர்கள் நமக்காக நம்ம சொத்து பத்து சொந்தங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நிற்கிறாங்களேங்கிற அந்த வருத்தம் வேதனை எதுவுமே இல்லாம அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு, இது எதுவுமே நடந்த மாதிரி இருப்பாங்க பாருங்க. இதுதான் முக்கியம். இப்படி ஒவ்வொருவரும் ஒரு விதமான அன்பையும் ஒரு விதமான நம்பிக்கை துரோகத்தையும் நம்மளோட வாழ்க்கையில கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, ரைட். நம்ம கூட ஒருத்தர் பயணிக்கிறாரு ஒரு 12 வருஷம், நம்மள ஒருத்தர் நம்பி வாழ்றாரு ஒரு 10 வருஷம். நம்ம வாழ்க்கை, பணம், காசு, நம்மளோட வேலை, நம்மளோட கௌரவம், இதை நம்பி தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, இல்லை நம்மளை ஏமாத்தணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, இல்லை நம்ம வாழ்க்கையில வந்தது நம்மளுக்கு யூஸ் அண்ட் த்ரோவா வந்தாங்களா, இல்லை நம்மளை வந்து அவங்க வசியம் பண்ணிட்டாங்களா, நம்மள என்னதான் நடக்குது, நம்ம சுத்தி என்னதான் நடக்குது ஒரு நிமிஷம் யோசிக்க விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நிறைய தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் கொஸ்டின் இருக்கு. இந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் என்ன தெரியுமா? நீங்க அன்புக்கு ஏங்குறதா தனுசு ராசி நேயர்களே. உங்களுடைய அன்புக்கு நீங்க அதிகமாக ஏங்குகிறீர்கள். நீங்க வந்து ஒருத்தர் ஒரு பிஸ்கட் கொடுத்தா 10 வேளை சாப்பாடு போட்டதுக்கு ஈக்குவலா நினைக்கிறீங்க. ஒருத்தர் ஹலோ சாப்பிட்டியான்னு கேட்டா 1000 நாட்கள் உங்க கூட டிராவல் பண்ணதா மாதிரி நினைக்கிறீங்க. அவ்வளவு உங்களுடைய வாழ்க்கையில் பணமோ நகையோ சொத்து பத்துக்களோ எதுவுமே வேணாம். எனக்கு ஒரு அன்பு போதும் சார், என் மனசுல இருக்கிறத புலம்புறதுக்கு ஒரு நபர் போதும் சார், என் மடியில உட்காந்து தோள் சாய்ந்து நான் எனக்கு இன்னைக்கு இப்படி போச்சுன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் சார், அட்லீஸ்ட் போன்லையான்னு என் மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கும் என்னுடைய மனசுல இருக்கிற நிறைய கேள்விகளுக்கு பதிலும் தான் சார் தேவைப்படுறேன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசினியர்கள், எந்த நிமிடத்துலையும் எனக்கு பணம் வேணும் சார், எனக்கு கடன் அடைக்கணும் சார், எனக்கு வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பர்சன் வேணும் சார், லைஃப்ல நான் இப்படி இருக்கணும் சார் நினைச்சு பார்த்ததே கிடையாது. தவறாக செயல்படாத நபர்கள் யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். ஆனா கடகம் ரிஷபம் நீங்க மேரேஜ் பண்ணீங்கன்னா கஷ்டம்தான். அந்த மாதிரி ஒரு லாக்ல போய் மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து வெளில வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தனுசு ராசினியர்களுக்கு திருப்பியும் ஒரு விஷயம் சொல்றேன். உங்கள் வாழ்க்கையை விட்டு ஒரு நபர், ஒரு உறவு உங்களை விட்டு போகுது அப்படின்னா அதை 3 வழிகளில் சரி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் உட்கார்ந்து பேசி பாருங்க, இல்லையா டைம் கொடுத்து பாருங்க, இல்லவே இல்லைன்னா விட்டுருங்க. இந்த உறவு செல்வதனால் உங்களுக்கு லாபமே. ஏன்னா கோச்சார் அடிப்படையில குரு பகவான் இருக்கிறதும் சரி, மற்ற கிரகங்கள் இருக்கிறதும் சரி சாதகமா இருக்கு. நம்மளுக்கு சாதகமா இருக்கும்போது என்ன விஷயங்கள் நடந்தாலும் அதுல ஏதோ ஒரு விஷயம், அதாவது தலைக்கு வந்து தலப்பாகோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க. ஆனா ஜெயம் வெற்றி அப்படிங்கிறது 100% உறுதி. உங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதற்கு உங்களுக்கு இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்புங்க. வாழ்க்கை வளம் உள்ளதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க எந்த பொருளிடமும் எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்ளுங்கள் தனுசு ராசினியர்களே, வெற்றி உண்டு. உங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க தனுசு ராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசிக்காரங்கனாலே நான் சொல்லக்கூடிய ஒரே கோவில் மயூரநாதர், மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாதர். மயிலாடுதுறையில உள்ளவங்களாம் பெரிய கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் அவ்வளோ நல்லது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.